ஆளுங்கட்சியால், அதிகார வர்க்கத்தால், அவங்களோட பணபலத்தால் நடத்தப்பட்ட ஒரு தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதியை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, அதை அறிவித்த நாள் முதலே பிரச்சனைகளை, பெரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். bjp ஆகட்டும் திமுக ஆகட்டும், அவங்களுக்கு இருக்கிற ஒரே நோக்கம் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்றதுனால தான் இவ்வளோ தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த தேர்தல் முடிவு வர வரைக்குமே 30 லட்சத்துக்கு கீழே தான் இவங்க ஓட்டு எடுக்க வைக்கணும். அந்த 8% நாம் தமிழர் கட்சி அடையவே கூடாது, தமிழ் தேசியன்ற ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றுவிடக்கூடாது என்பதில் இந்த மாற்று மொழியை கொண்ட இந்த திமுகவாகட்டும், ஆரியமாகட்டும், திராவிடமாகட்டும் அவங்களுடைய முக்கிய குறிக்கோள் அதுவாக தான் இருந்தது. அவர்களோட முகத்துல கரிய பூசினது இல்லாம தமிழ் தேசியத்தை இன்னைக்கு தூக்கி பிடிச்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆக்குனதுல உண்மையிலே அந்த நாம் தமிழர் கட்சியும் கட்சியை சார்ந்தவர்களும் பெருமிதம் கொள்வார்கள். இதுதான் அவருடைய முக்கிய எதிர்பார்ப்பு. சட்டமன்ற தேர்தல்னா என்ன, நாடாளுமன்ற தேர்தல்னா என்ன, கவுன்சிலர் அதாவது உள்துறை உள்ளாட்சி தேர்தல்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இவங்களே, அதாவது தேர்தல் முறைகள் வேற, ஆனா இவங்க எப்படி மக்கள் பொது புத்தியில கட்டமைச்சு வச்சிருக்காங்கன்னா, சட்டமன்ற தேர்தல்னா அது முதல்வருக்கானது, நாடாளுமன்ற தேர்தல்னா அது தேசிய கட்சிகள் பிரதமருக்கானது அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு போறாங்க. நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை எதிர்கொள்றாங்க. இது இந்த மக்களுக்கு அந்த புரிதல் இல்லை. இவங்க வெறும் நாடாளுமன்ற உறுப்பினரா போய் இவங்களால என்ன செய்ய முடியும்? இது நிச்சயமா திமுகவுக்கு ஆதரவா விழுந்த வாக்கே கிடையாது. இந்த வாக்கு என்பது bjp செய்த அராஜகம், bjp செஞ்ச மோசமான ஆட்சிக்கு எதிராக விழுந்த வாக்குகளை தவிர இது திமுகவுக்கோ காங்கிரசுக்கோ அவங்க நல்ல ஆட்சி கொடுப்பாங்க, நல்ல ஆட்சி செஞ்சாங்க, திமுக மாதிரி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் யாரும் இல்லை அப்படின்றதுனால விழுந்த வாக்கே கிடையாது. bjp நோட்டோவுக்கு எதிராக போட்டி போடுற ஒரு கட்சி இன்னைக்கு தனியா ஒரு bjp தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு இருக்காங்க.
அப்படி எதிர்கொண்டு அவங்க இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்குகளை விட நான் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்கிட்டேன்னு சொல்லி அவங்க பெருமை பேசுறாங்க. நிச்சயமா அதுவும் கிடையாது. இந்த பொதுமக்கள் கிட்ட நாடாளுமன்ற தேர்தல்னா என்னன்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நாடாளுமன்ற தேர்தல்ன்றது வந்து மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து அவர்கள் ஒரு பிரதம வேட்பாளரை தேர்வு செய்து ஆட்சி அமைக்கக்கூடியதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். மக்கள் வந்து ஒரு சிறந்த நாடாளுமன்ற வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர பிரதமருக்கு நீங்க வாக்களிக்கவே இல்லை. தயவு செய்து பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க பிரதமருக்கு வாக்கு செலுத்த போறதே இல்லை. பிரதமரும் இதுல பிரதமர் ஆக போறவரும் ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் தான். அப்ப மக்களுக்கு என்ன நினைக்கிறாங்க? ஓஹோ, இவங்க ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் பிரதமரா வர போறாங்க, ஆக நம்ம ஓட்டு வந்து இந்த கட்சிக்கு போடணும், இல்ல இந்த ரெண்டு கட்சி எந்த கூட்டணியில இருக்கோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அப்பதான் நமக்கு பிரதமர் வேட்பாளர் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில உருவாக்கப்பட்டதுனால இப்ப மாநில கட்சிகள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு இந்த தேசிய கட்சிகள் எந்த கூட்டணியில இருக்கோ அதுக்கு மக்கள் வாக்களிக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு அது இதுதான் விதி அப்படின்ற மாதிரி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தனால மக்கள் வேற வழி இல்லாம ஓட்ட போடுறாங்க. bjpக்கு எதிர்த்து 10 வருஷமா இவன் செஞ்ச கொடுங்கோல் ஆட்சியினால bjp வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தவன் எல்லாம் இந்த congress எந்த கூட்டணி இருக்கோ அதுக்கு ஓட்டு விழுந்துச்சு. அதுதான் வந்து இந்த திமுக 40 இடத்துல வெற்றி பெற்றதோட ரகசியம். ரெண்டு விதமான மக்கள் இருக்கதானே செய்யறாங்க. ஒரு மக்கள் வந்து bjpனால சந்தோஷப்பட்டவன் இருக்கிறான், ஒரு மக்கள் ஒரு சதவீத மக்கள் வந்து bjpனால பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. சந்தோஷப்பட்டவன் இங்க ஓட்டு போட்டுருக்கிறான், பாதிக்கப்பட்டவன் அங்க ஓட்டு போட்டுக்கிறான். இவ்வளவுதான் வித்தியாசம். bjp வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த மாநில தேர்தலில் நின்று நீ தனிச்சு நின்று உன்னோட வாக்கு சதவீதத்தை நீ காட்டு, அப்ப bjp தமிழகத்துல வளர்ந்துருச்சுன்றத நாங்க ஏத்துக்கிறோம்.